அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஷேகுமார்கள் லா இலாஹ இல்லல்லாஹுவை நமக்கு ஒரு பெரும் பாக்கியமாக கொடுத்திருக்கிறார்கள். கலிமாவை 24 மணி நேரமும் பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். எப்போவெல்லாம் நமக்கு தேவை முன் வருமோ கலிமாவை கொண்டு அந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். எப்போவெல்லாம் சிரமங்கள் முன் வருமோ கலிமாவை பயன்படுத்தி அதிலிருந்தும் வெளியேறி வெற்றி பெற வேண்டும். ஒரு ஹதீஸ் நேற்று பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இதற்கு முன்பு அந்த ஹதீஸ் என் கண்ணிலே படவில்லை. பார்த்தோன்னு ஒரு கைஃபியத்தாக இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ் இது. முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. ஷிஆருல் முஃமின் அலஸ் சிராத்தி ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம். ஒரு மூமினுடைய அடையாளம் சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்திலே கடந்து செல்கிற பொழுது ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் என்று சொல்லிக்கொண்டு செல்லுவார் என்று வந்திருக்கிறார். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் கேள்விப்பட்டிருங்களா? எந்த ஊருக்கு ஜாயின் பண்ணுறாங்க? எங்கேருந்து எங்கே போகிற பாலம் அது? காவிரி ஆற்று மேலே போட்ட பாலமா? அதை தாண்டினா சொர்க்கம்தான். நரகத்தின் மேல் போடப்பட்ட பாலம். 4 வழிச்சாலையா எல்லாரும் ஒன்றா போகிறதுக்கு? முடியை விட மெல்லிய பாதை. தடுக்கி விழுந்தா எங்கே விழுகணும்? நரகத்தில்.
அல்லாஹ் அக்பர் கபீர். அதில் நடந்து போகணும், கீழே நரக நெருப்பு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான். அது மட்டும் இல்லை, கொக்கிகள் வேறு இருக்குமா, அது போகக்கூடியவர்களை இழுத்து கீழே போடும் சில பேர். ஒரு சில ரிவாயத்துகளில் அவைகள் உங்களுடைய உறவுகள், நீங்கள் எந்த உறவை பேணவில்லையோ அவர் கொக்கிகளாக இழுத்து நரகத்தில் போட்டுருவாங்க சில பேர். தப்பித்து அங்கே செல்ல வேண்டும். எல்லோரும் ரப்பி சல்லிம், இறைவா சலாமத்தா என்னை கொண்டு போ, சலாமத்தா என்னை கொண்டு போ, சலாமத்தா என்னை கொண்டு போ, ரப்பி சல்லிம், ரப்பே காப்பாற்று, ரப்பே காப்பாற்று, ரப்பே காப்பாற்றுன்னு சொல்லிக்கொண்டு செல்லுவார். அது லேட்டாக வர்றாங்க. ஹதீஸ் சொல்லி முடிச்சிட்டேன், உங்களுக்காக திரும்ப சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த ஹதீஸ் எனக்கு வாழ்க்கையில் புதுசாக இருந்துச்சு. பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபுடைய ஹதீஸு. ஷியாருல் முஃமின், ஒரு முஃமினுடைய அடையாளம், அலசிராத்தி, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே, ரப்பி சல்லிம் சல்லிம், அல்லா காப்பாற்று, அல்லா காப்பாற்று, ரப்பே காப்பாற்று, ரப்பே காப்பாற்று, சலாமத்து கொடு, எங்களை காப்பாற்று என்று சொன்ன வண்ணம் செல்லுவார்கள். ஆச்சுங்களா? இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் தபரானில் வரக்கூடிய ஹதீஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க, ஜாமி சகீர்லேயும் வருது. ஷிஆருல் முஃமினீன ரப்பி சல்லிம். இது தபரானில் வரக்கூடிய ஹதீஸ், ஜாமி சகீரில் வருது. இப்னு உமர் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறாங்க. அது முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு ரிவாயத் செஞ்சது. இப்னு உமர் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறாங்க. இதுக்கு நீ தூக்கி வச்சுட்டு ரிவாயத் செய்கிறாங்க. ஷிஆரு உம்மதி, என் உம்மத்துடைய அடையாளம், இதா ஹும்மிலு அல சிராத்தி, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே அவர்கள் ஏற்றப்பட்டால், மலக்கனும் தாண்டி போ, ஏற்றப்பட்டால் என் உம்மத்துடைய அடையாளமாகிறது. யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த என்பதா இருக்கும். ரவாஹு தபரானி அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அகாலல் மனாவி ஃபீ ஷரஹி கௌலிஹி யா லா இலாஹ இல்லா அந்த, இதனுடைய ஷரஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் லா இலாஹ இல்லா அந்த என்பதாக இருக்கும் என்று விளக்கமாக இருக்கும். ஆனால் ஹதீஸில் எப்படி வருது? யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த.
அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த மனாவி இமாம் ஷரஹர் எழுதுகிறாங்க. கால இப்போ ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் வந்திருக்கு, இங்கே வந்து யா லா இலாஹ இல்லா அந்த என்று வந்திருக்கு. ரெண்டுக்கு என்ன ஃபரக்கு? கால நல்ல வார்த்தை கவனிங்க. அல் அவ்வலு ஏனி கௌலுஹும் ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் ஷிஆரு அஹ்லில் ஈமானி மின் ஜமீல் உமம். மற்ற எல்லா உம்மத்திலையும் முஃமின்கள் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் காப்பாற்று காப்பாற்றுட்டு போவாங்களாம். வசானி ஷியாரு உம்மத்தி ஹாசத்தன், இந்த சொல்றதுக்கு இது இந்த உம்மத்துக்கு ஹாஸ். கேட்ட உடனேயே ஒரு கைஃபித்து வந்துச்சு. ஏன் தெரியுமா? அவர்கள் ரப்பி சல்லிம் அல்லாட்ட துவா செஞ்சுட்டு போவாங்க, இவங்க ஷுஹூதில் போவாங்க. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லலை, சிராத்துல் முஸ்தகீமிலையும் மௌலா தான் பார்ப்பாங்க அவங்க. யா லா இலாஹ இல்லா அந்த என்ன சொன்னாங்க? யா லா இலாஹ இல்லா அந்த, இது ஷியாரு உம்மத்தி. கேட்டவுடனே கைஃபித்து இப்போ ஷேഖ் நான் சொல்லி கொடுத்தது கரெக்டு தான். அப்போ இந்த உம்மத்தை அங்கேயும் வந்து ஷுஹூதில் தான் போவாங்க. அப்போ அங்கேயும் நம்ம ஜமாத்தா போவோம் இன்ஷா அல்லாஹ். என்ன கியாமத்தினால ஜமாத்தை தான் கூப்பிடுவோம். அசீக்கல்லதீன தக்கோ ரப்பஹும் இலல் ஜன்னதி ஜுமரா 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 தான் போவோம். லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லல்லாஹூ இல்லை, லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர இலாஹ இல்லை, உன்னை தவிர லமீர் எங்கே? சிராத்துல் முஸ்தகீம் தான். இந்த சிராத்துல் முஸ்தகீமா காட்சியளிப்பவன் யாரும் இல்லை இல்லை இல்லை. நாங்கள் ஏன் சிராத்துல் முஸ்தகீம் பயப்படுவோம்? எங்கள் இலாஹ எங்க கூட இருக்கிறான். சிராத்துல் முஸ்தகீமுக்கு நாங்கள் எங்கே பயப்படுவோம்? இப்போ ஒரு மூமினுடைய அடையாளம் லா இலாஹ இல்லா அந்த தான். மௌலாஹி மௌலா, எங்கேயுமே ஷுஹூத் தான், முஷாஹதால் தான் இருப்பார் அவர். ஜஹாம்பி பஸ்மே பைட்டே துமாரே பேஷே நசர் பைட்டே, நாங்கள் இவ்வுலகில் எங்கே அமர்ந்தாலும் உன் முன்னால் தான் அமர்கிறோம். அறிஞ்சுங்களா? மௌலா மௌலா பேஷ் பண்ணி பேசிட்டு இருக்கிறார் அல்லாஹ் முன்னாடி வச்சு. மீன் வயிற்றுல இருந்தாலும் சரிதான், லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா ஹூ இல்லை, லா இலாஹ இல்லா அந்த. என்ன சொன்னாங்க? இந்த மீன் வயிற்றிலே காட்சி அளிப்பவன் யாரும் இல்லை, அதான் அர்த்தம் லா இலாஹ இல்லா அந்த. இந்த மீன் வயிற்றிலே என்னை சுமந்து செல்பவன் யாரும் இல்லை, இல்ல இல்லா லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த என்று சொல்லுவார்கள். இது ஹதீஸு. இதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க மனாவி இமாம், யா லா இலாஹ இல்லா அந்த, யா அல்லா லா இலாஹ இல்லா அந்தன்னு அர்த்தம்னு எடுத்துக்கிறாங்க. அல்லாஹ் தாலாவை காயிப் இருந்து ஹாதிரில் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ மற்ற உம்மத்துக்கெல்லாம் ரப்பி சல்லீம் ரப்பி சல்லீம், காப்பாத்தல்லா காப்பாத்தல்லா என்று அல்லாஹ் தாலாவை வந்து துவாவை செஞ்சுட்டு இருக்காங்க எல்லாரும். அல்லாட்ட இவங்க ஷுஹூது செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க துவா செய்யல பாரு.
இவங்க ஷுஹூதில் இருக்காங்க. லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இந்த நரகத்தில் இருப்பதும் நீதான், இந்த சிராத்துல் முஸ்தகீமில் நீதான், அதை தாண்டி சொர்க்கத்தில் இருப்பதும் நீதான், இந்த கொக்கியில் இருப்பதும் நீதான் அப்படின்னு இங்கே ஒரே ஷுஹூதில் போகிறாங்க. என் தள்ளிக்கிட்டு போகிற மலக்கில் இருப்பதும் நீதான். அவர்கள் துவாவிலே போகிறார்கள், இவர்கள் ஷுஹூதில் போகிறாங்க. துவா மற்ற உம்மத்துக்கும் ஷுஹூது இந்த உம்மத்துக்குன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷியாரு உம்மத்தி, இந்த உம்மத்துடைய தனி சிறப்பே, இந்த உம்மத்துடைய அடையாளமே லா இலாஹ இல்லா அந்த தான்.
சுப்ஹானல்லாஹ்.
ஷியாரு உம்மத்தி இதா ஹுமிலு வல சிராத் யா லா இலாஹ இல்லா அந்த. அப்போ துனியாவிலையும் எதுவெல்லாம் உங்களுக்கு முன்னாடி வருதோ லா இலாஹ இல்லா அந்த நவுந்தூர் எல்லாமே.
சுப்ஹானல்லாஹ்.
ஜி சக்கராத் பயமுறுத்துதா லா இலாஹ இல்லா அந்த மௌலா நீதான்.
வா வா சுப்ஹானல்லாஹ்.
உயிர் வாங்க வருகிற மலக்கிலும் நீதான். யார் இருப்பா? இஸ்ராயில் என்பது சூரத்து ஷக்கல் தான் பை. அவங்களும் அல்லாஹ்வில் இல்மிருந்து தோற்றம் தானே, அவங்களும் அதம் தானே. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாமோட தாரீஃப் சொல்லுங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அட்ரஸ் சொல்லுங்க பார்ப்போம். தாத்தில் அதமு, சிஃபாத்தில் நாக்கிஸு, அஃபாலில் மஜ்பூரு, ஆசாலில் முஹத்தாஜ். அட்ரஸே தெரிஞ்சு போச்சு நமக்கு. பயங்கரமான வருவாங்க முன்கர் நக்கீர், மலக்கானி அஸ்ரகானி அஸ்வதானி, பயங்கர கருப்பு நிறத்தில் பேய் மாதிரி பூதம் மாதிரி, கண்கள் புலுவா, பார்க்கவே குருண கடூரமாக முன்கர் நக்கீர் வருவாங்க. எங்கிட்டேவா உங்கள் மொத்த ஸ்டோரி எனக்கு தெரியும். என்ன தெரியும் என்னை பற்றி உனக்கு? நீங்கள் தாத்தில் அதம், சிஃபாத்தில் நாக்கிஸு, அஃபாலில் மஜ்பூரு, ஆசாரில் முஹத்தாஜ். வெறும் அல்வானும் அஷ்கால் தான் உங்களுக்கு. மற்றபடி உங்களை உஜூது மௌலாவது, உங்கள் ஹயாத் அல்லாவது, உங்கள் இல்மு அல்லாவது. நீங்கள் மன்றப்புக்கான்னு கேட்குற அந்த இல்மு அல்லாவுக்கு தான் சொந்தம்.
சுப்ஹானல்லாஹ்.
அதுக்கு ரப்பி அல்லா நான் பதில் சொல்லுவேன்னா இந்த இல்மு அல்லாவுக்கு தான் சொந்தம்.
சுப்ஹானல்லாஹ்.
நீங்கள் ஒமா தீனுங்கன்னு கேட்பீங்களே, அந்த இல்மு நீங்கள் சுயமாக கேட்க முடியாது, அல்லா தான் கேட்பான் உங்களையே. அந்த இல்மு அல்லாவுக்கு தான் சொந்தம். தீனியல் இஸ்லாம் நான் சொல்லுவேனே, அதுவும் நான் சொல்ல மாட்டேன், அல்லாஹ் சொல்ல வைப்பான். கலாமும் எனக்கு சொந்தம் இல்லை. நீங்கள் ஒமன் நபியுக்குன்னு கேட்பீங்களே, அந்த கலாம் உங்களுக்கு சொந்தம் இல்லை, இராதா உங்களுக்கு சொந்தம் இல்லை. நபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவனே, அந்த கலாமும் எனக்கு சொந்தம் இல்லை. அவங்க கேள்வி நீயே சொல்லிட்ட, பதில் நீயே சொல்லிட்டப்பா, எங்களுக்கு என்ன வேலை? அதான் எங்கள் ரசூல்லா முந்தையே சொல்லிட்டாங்களே.
சுப்ஹானல்லாஹ்.
நாங்கள் மிஷ்காத்து படத்தில் ஓதிட்டோம்பா, நாங்கள் மூணாவது மழை ஓதிட்டோம்.
வா வா.
நீங்கள் இப்போ வந்து கேட்க வந்த என்ன அர்த்தம்? சொல்லிட்டு நான் கரெக்டாக பதில் சொல்லிட்டேன்ல, கேள்வி கேட்டது பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அப்படி நடக்கும்.
ஏன்னா அவங்கள பற்றி பயந்தா தானே. நாம மௌலாஹி மௌலான்னும் போது லா இலாஹ இல்லா அந்தன்னு இங்கேயே சக்கராத்திலேயே இஸ்ராயல் பார்த்து யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த.
சுப்ஹானல்லாஹ்.
முன்கர் நகீர்ல யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த. என்னவை அம்மாமார் மூமின்கள் இந்த ஷுஹூதில் இருக்கக்கூடிய மூமின்களுக்கு கபர் என்ன செய்ய போகுது? அவங்களுக்கு நரகம் என்ன செய்ய போகுது? சிராத்துல் முஸ்தகீம் என்ன செய்ய போகுது? தெரிஞ்சுங்களா? இது ஹதீஸை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பேரானந்தம் வந்துருச்சு. எல்லா உம்மத்துக்கும் அடையாளம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷிஆருல் முஃமினீன், அது திர்மிதி ஷெரீஃபுடைய ஹதீஸ், முஃமின்களுடைய அடையாளமாகிறது. ஷிஆருல் முஃமினீன் ஜி அல சிராத்தி, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் ரப்பி சல்லிம் சல்லிம் சல்லிம், ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம். ஷிஆரு உம்மத்தி இதா ஹும்மிலு அல சிராத் யா லா இலாஹ இல்லா அந்த, யா லா இலாஹ இல்லா அந்த. இப்போ இந்த ஷுஹூதோடு உள்ளே போனப்பா சொர்க்கத்துலேயும் ஷுஹூத் தான்.
சுப்ஹானல்லாஹ்.
அதுதான் ஷேகுமார்கள் லா இலாஹ இல்லா அந்தவை பழகி தர்றாங்க. நீ லா இலாஹ இல்லல்லாவிலே எவ்வளோ காலம் இருக்கிறது? லா இலாஹ இல்லல்லாஹிலேயே எவ்வளோ காலம் ஓட்டுறது? லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா. ஷை இலாஹ இல்ல அல்லா தான் இலாஹ. அப்போ அல்லாஹ் காயிபா வச்சு சொல்லிட்டு இருக்கிற, கொஞ்சம் ஹாதிரா வை. லா இலாஹ இல்லா அந்தவுக்கு வா.
சுப்ஹானல்லாஹ்.
எது முன்னாடி வந்தாலும் லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா அந்த. உணவு முன்னாடி வந்துச்சு, லா இலாஹ இல்லா அந்த. என்ன அர்த்தம்? லா இலாஹ இது இலாஹ இல்லை, இல்லா அந்த ரப்பே நீ தான் இலாஹ இருக்கிற.
சுப்ஹானல்லாஹ்.
அந்தவுடைய முகாத்த மௌலாங்க. குர்ஆன்ல லா இலாஹ இல்லல்லாவும் சொல்கிறான், லா இலாஹ இல்லா அந்தவும் சொல்கிறான் அல்லாஹ் தாலா. ஜி லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா அந்த. மௌலா கொண்டு வாங்க முன்னாடி. இன்னும் கொஞ்சம் முன்னேறினீங்க. இப்போ காயிபை கொண்டு ஹாலிராக்கிட்டோம். இப்போ ஹாலிர முத்தக்கல்லிமாக்குங்க. லா இலாஹ இல்லா அன, லா இலாஹ இல்லா அன, இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
அது வருது குர்ஆன்ல, லா இலாஹ இல்லா அன. தன் அன்ஃபுஸ்லையும் மௌலாவை கொண்டு வா. அப்போ லா இலாஹ இல்லா அன நீ சொல்லலை, அங்கே மௌலா சொல்கிறான் இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன. அவனை சொல்ல வச்சிரு, நீ ஏன் சொல்கிற?
லா இலாஹ இல்லா அனன்னு சொன்னால் அல்லாஹ் தவிர என்ன தவிர இலாஹ இல்லைன்னு சொன்னால் குஃப்ர் ஆகாதா? சரி, ஒருத்தன் குர்ஆன் ஹிஃப்ஸ் பண்ணிட்டுருக்கான். இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன, இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன, இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன, இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அனன்னு சொல்லிட்டுருக்கான். போய் மொத்து மொத்துன்னு மொத்தி சாத் சாத்துன்னு சாத்தி பெனஞ்சு மிதி மிதின்னு மிதிச்சு, ஏண்டா நான் தான் அல்லாஹ்ங்கிறான், என்ன தவிர இலாஹ் யாரும் இல்லைங்கிறான், என்னடா அவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு மிதி மிதின்னு மிதிச்சு குஃபுர் ஃபத்வா கொடுத்து துரத்தி விட்டுருவாங்களா பள்ளியா சொல்லிட்டு? சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? அவன் எங்கே சொல்கிறான்? அல்லாஹ் சொன்னதை அவன் நாக்கு திரும்ப சொல்லிட்டான். அவன் சொல்லலை, அவன் சொல்லவே இல்லைங்க. இப்போ லா இலாஹ இல்லா அவன் எங்கே சொன்னான்? அவன் அல்லாஹ் சொன்னதை அவன் நாவு சொல்லிக்கிட்டு இருக்கு. சொல்கிறது அல்லாஹ் தாங்க. இல்லை இல்லை இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அனன்னு அதுதான் சூஃபியாக்கள் சொன்னாங்க. ஆனால் ஹக்குன்னாங்க மன்சூர் ஹல்லாஜ். அவங்க எங்கே சொன்னாங்க? அவங்கள முதல்ல தான் சொல்லிட்டு இருந்தான். அதை விளங்காமல் கொண்டு போய் அவங்கள மாட்டி விட்டாங்க. விளங்காதவர். இந்த நீ அனல்லா லா இலாஹ இல்லான்னு நீ சொல்லாத, நான் வந்துக்கோ. உன்னில் இருக்கும் ஹக்கை சொல்ல. உன்னில் ஹக்கு இருக்கிறானா இல்லையா? மௌலாவுக்குள்ள இருக்கானா இல்லையா? உன்னில் நல்லா இருக்கானா இல்லையா? ஓமாக்கும் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, நீ சொல்லாத உன்னில் இருக்கும் அல்லாஹ் சொல்லவை. இந்த நீ அனல்லா லா இலாஹ இல்லான்னு, எந்த மௌலா தான் இருக்கிறான், என் மௌலா தான் இருக்கிறான். அந்த ஹால் தான் ஹால்லே உயர்ந்த ஹால். லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லா அந்த வாக்கு, லா இலாஹ இல்லா அந்தவ லா இலாஹ இல்லா அனா வாக்கு, அந்த ஹாலை கொண்டு வரணும். நீ சொல்லாத அவனை சொல்ல வை. இல்லை ஆனால் உன் மேலே போட்டுக்காத பாய், சொல்லக்கூடியவனை சொல்ல வை பாய், அவனை சொல்ல வை. இந்த ஹால் வந்துருச்சுன்னா விளஞ்சுங்களா, துனியாவில் எதை கண்டும் நீ பயப்பட தேவையில்லை. சிராத்துல் முஸ்தகீமே நம்ம ஆளுங்க பயப்படல, பயப்படுறதுக்கு வேற என்ன இருக்குது? சிராத்துல் முஸ்தகீம் போய் லா இலாஹ இல்லா அன்தன்னு சொல்லிடும் போது யாரோ ஒருத்தராவது மிஸ் ஆகுமா? கொக்கி வருமா? நரகம் அமைஞ்சு போயிடும். ஹதீஸில் வருது, மோமின் அங்கே லா இலாஹ இல்லா அன்தன் கால் வச்சாருன்னு வச்சுங்களேன், அல்லாட்டு அழுது கதறி சப்பி சல்லிம் இல்லை, இவருக்கு மட்டும் லா இலாஹ இல்லா அன்தன் கால் வைப்பார். வச்சோன்னே நரகம் துவா கேட்கும், ரப்பே இவனுடைய ஜோதி என்னால் தாங்க முடியல. மற்றவர்கள் ஜஹன்னமுடைய நாருக்கு பயப்படுறாங்க, ஜஹன்னம் மோமினுடைய நூறுக்கு பயப்படும்.
அல்லாஹ்.
யாரெல்லாம் இவருடைய நூறு என்னை அழித்து விடும் போல் தெரிகிறது, இவரை சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு வெளியாக்கு என்று நரகம் துவா செய்யும் வருது ஹதீஸ். எடுங்க ஹதீஸ் பார்ப்போம். நரகம் துவா செய்யுமா? இல்ல, அவனுடைய நூறு வந்து என்னை அழித்து விடும். இத்துஃபி நூறுஹு, அவனுடைய நூறு என்னை அழித்து, அந்த நூறு என் நெருப்பை அழித்து விடும் போல் அல்லவா இருக்கிறது. ஆகவே அவரை சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு கடந்து போ என்று நரகம் துவா செய்ய ஆரம்பிச்சிடும். மற்ற உம்மத்தெல்லாம் நரகத்தை விட்டு காப்பாற்று காப்பாற்று என்று இவர் மற்றவர்கள் துவா செய்து கொண்டு செல்வார்கள். இந்த உம்மத்து நடந்து போகிறாங்க, லா இலாஹ இல்லா அந்த நரகம் துவா செய்ய ஆரம்பிச்சு ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம்.
ரொம்ப என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று. தகூலு நார் யௌமல் கியாமத்தி லில் முஃமினி ஜுஸ் யா முஃமின் ஃபகத் அத்ஃப நூருக லஹபி. உன்னுடைய நூர் என்னுடைய ஜுவாலையை அணைத்து விடுகிறது, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு மூமினே. ரவாஹு தபரானி. தபரானி இது மாதிரி ரிவாயத் செய்கிறாங்க. புரிஞ்சுங்களா? யஅலபுனு முனையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم تقول النار يوم القيامة للمؤمن جز يا مؤمن, சீக்கிரம் கடந்து செல் முஃமினே, சீக்கிரம் கடந்து செல் முஃமினே. ஃபக்கத் அத்ஃப நூருக லஹபி, உன் நூர் என்னுடைய ஜுவாலையை அணைத்து விடுகிறது. ஓடு ஓடுப்பா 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 சீக்கிரம். இப்போ காப்பாற்று காப்பாத்துன்னு சொல்லிட்டு போனவங்களாம் யாரு? இப்போ நரகம் காப்பாற்று காப்பாத்துங்குது, காப்பாற்று இறைவா காப்பாற்று. நரகம் நம்மளே விட்டு பாதுகாப்பு செய்யுது, காப்பாற்று காப்பாற்று. அவர்கள் நரகத்தின் நார நகர் நார ஜஹன்னம் கண்டு பயப்படுறாங்க. இது நூரே மூமினுக்கு நரகம் பயப்படுது.
சுப்ஹானல்லாஹ்.
யா அல்லாஹ் காப்பாற்று காப்பாற்று காப்பாற்று. ஏன்? மூமினுடைய ஒரு தவஜு மொத்த நரகத்தை கூட அமைச்சிடும். முடியாதுன்னு நினச்சிங்களா? ஒரு தவஜு நினச்சிங்களா? அவர் மொத்த நரகத்தை ஒரு நிமிஷம் பார்த்தாருன்னு வச்சுங்க, அவ்வளோதான், மொத்த நரகத்தை அமைச்சிடும் மூமினுடைய ஒரு நூறு. என்ன நூறு? நூறில் அவருடைய அந்த நூறுடைய சுஹூதுடைய நூறு. இத்தகு ஃபிராசத்தல் மூமின், அந்த நூறுடைய பார்வை இருக்குல்ல, இப்படி திரும்பி பார்த்தா நரகத்தை, குல்லு நார் மோஜூதும் பி உஜூதில்லா, குல்லு நார் அதம், அந்த மாதிரி இல்லாமல் போயிடாது. நரகம் படி சீக்கிரம். அதனால் மின்னல் வெட்டும் நேரத்தில் அல்லாஹ் தஆலா கொண்டு போயிடறான் மோமினை. மோமினுக்கு நன்மை செய்யறதுக்காக வேண்டின்னு வச்சாலும் சரி, நரகத்துக்கு நன்மை செய்யறதுக்காக வேண்டி அவர் நின்று ஷூது செய்ய ஆரம்பிச்சுன்னா முடிஞ்சு. குல்நாயா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். தெரிஞ்சுங்களா? அது அணைஞ்சு போயிடுது. இன்னொரு வயசு வருது, மூமினை அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு அனுப்புவான், மற்றவங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்காக வேண்டி. இவர் கால் வைக்கும் இடமெல்லாம் குளிர்ந்துரும், இவர் நசர் படுற இடமெல்லாம் குளிர்ந்துரும். அவருக்கு ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கும். அடி போவார், தேடி போவார், யாரெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையும் கூட்டி வந்துடுவார். இவர் உள்ளே போவார் நரகத்துக்குள்ளார. சொர்க்கத்துக்கு வந்த பின்னாடி கேட்பார், யாரெல்லாம் இந்த நண்பர்களை காணாமே, நண்பர்களை ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பார், ரப்பே கூட்டி வா அப்படின்னு சொன்னோன்னே இவர் போய் நரகத்துக்குள்ளே அப்படியே ஒரு ரவுண்டு போய் சுற்றி பார்த்து, புரிஞ்சுங்களா, ரவுண்டு அடித்து தேடி பிடிச்சி கூட்டி வந்துடுவார். இவருக்கு சுடவே சுடாது நரகம். இவர் கால் வைக்கும் இடமெல்லாம் குல்நாயா நாரு கூனி பர்தம் வசலாமன் அல்லா இப்ராஹிம், அணைஞ்சு போயிடும். போய் இழுத்துட்டு வந்துடுவார். இப்படி ஹதீஸில் வருது. எடுங்க ஹதீஸ் எடுங்க.
அதுதான் எனக்கு ஒரு ஆதரவு. இப்போ ஒருவேளை நரகத்தில் அல்லாஹ் என் பாவங்களுக்காக என்னை போட்டால் நீங்கள்லாம் கூட்டி போயிருவீங்களா? கூட்டி போயிருவீங்களா? கட்டாயமா இன்ஷா அல்லாஹ். அப்போ சொர்க்கத்துலேருந்து வந்து விடக்கூடாது நம்மளை. ஏன்னா தம்பி சொல்லிட்டாரு, கட்டாயமாக கூட்டி போயிடுவோம்னா நரகத்துக்குள்ளே வந்து இழுத்துட்டு போய் சொர்க்கத்தை போட்டுருவியா? கேரண்டி தானே? கேரண்டி கொடுத்தாருப்பா இன்ஷா அல்லாஹ் தாலா. ஒருத்தர் கேரண்டி கொடுத்துருக்காரு, நீங்களாம் கேரண்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன பை தம்பி கேரண்டி கொடுத்தார், இன்ஷா அல்லாஹ் கூட்டி போயிருலப்பா. இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, யார்? நம்முடைய எஜமான் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்களுடைய ஷேக் நாயகம். ஏன் நல்லா அழுத்தி சொல்கிறேன்னு நான் சொல்லும்போது சில பேருக்கு வயிறுலாம் எரியுது. அவங்க எங்கள் எஜமானுங்க, அவங்க நீ என்னவோ சொல்லிட்டு போயா. எங்களுடைய ஆகா எங்கள் எஜமான் அல்லாமா அஷ்ரஃப் அலி தானவி முஹீத் தரீகத் முஹீத் சுன்னா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவருடைய ஷேக் நாயகம் இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா நினைஞ்சுங்களா, சில பேருடைய வயிறு எரிவதற்காக, எரிந்தே சாவதற்காக. குல் மூத்தூபி கைலிக்கும், உங்களுடைய கோபத்தால் உங்களுடைய வைத்தெரிச்சலால் எரிந்து சாவுங்கள். நினைஞ்சுங்களா? இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவங்க சொன்னாங்க, நான் இங்கே உங்களுக்கெல்லாம் பையத்தை ஏன் கொடுக்குறேன்பா அப்படின்னு கேட்டால், என்னைய நாளைக்கு அல்லாஹ் தாலா என்னுடைய பாவங்களுக்காக நரகம் தீர்ப்பானால் உங்களில் சிலராவது என்னை காப்பாற்றி கொண்டு போயிடுவீங்க இல்லையா? இவர் எங்களுக்கு தாலீம்லாம் செஞ்சார் ரப்பே, நல்ல பாடம்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவீங்க இல்லை, அதுக்காக தான் பயத்தை கொடுத்தேன்டாங்க. அது மாதிரி நீங்கள் எல்லாம் என்னை காப்பாற்றுறீங்களா, இல்லை பதில் சொல்ல மாட்டீங்க. இவர் ஒருத்தர் தான் பதில் சொல்கிறார் தம்பி, நீங்கள் எல்லாம் சும்மா உட்காந்துருக்கீங்க. இவர் ஒருத்தர் கேரண்டி கொடுத்தாருப்பா இன்ஷா அல்லா. இன்ஷா கூட்டி போயிடுவா, எந்திரிப்பா நீ வாப்பா பாரு மாஷா அல்லா பார்த்துங்க நம்மளை கூட்டி போகிறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, உட்காரு. அப்போ இன்ஷா அல்லா இந்த சபையில் உள்ளவங்கள்ட்ட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், இப்போ சொல்லி வச்சிடுறேன் வாக்குறுதி, கூட்டி போயிருங்க எல்லாரும் இன்ஷா அல்லா. சரி, அப்போ அதனால பை அதுக்காகத்தான் பையத்து கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ மோமின் உள்ளே போவார் நரகத்துக்குள்ளார, இவருடைய தவஜு படக்கூடிய இடத்திலெல்லாம் கால்பட்ட இடமெல்லாம் குளிர்ச்சி ஆயிரும், கண்பட்ட இடமெல்லாம் குளிர்ச்சி ஆயிரும். அப்படியே போய் ரவுண்ட் அடித்து வருவார். நரகம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், கீழே நெருப்பு தான் இருக்கும், எல்லாருக்கும் நெருப்பு இருக்கும், மற்றவங்களுக்கு சுடும், இவருக்கு சுடாது. அதுக்கு அல்லாஹ் காட்டுறது தான் இப்ராஹிம் நபியை காப்பாற்றணும். அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ளே போயிட்டாங்க. நெருப்பு மற்றவர்கள் பார்வையில் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, நெருப்பு அணைந்து விடவில்லை. உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ஜாலியாக இருக்குது. அப்படியே குல்நாயா நாரு கூனி பரதம் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே என் இப்ராஹிமுக்கு நீ குளிர்ந்து விடு.
ஜி கூனி பர்தன் குளிர்ச்சியாக, ஓ சலாமன் குளிர்ச்சின்னா ரொம்ப குளிர்ச்சியாகிறது. ஏசி அளவாக இருக்கணும், ரொம்ப ஏசி போட்டோன்னா கை கால் நடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சலாமன் சலாமத்தானதாக நடுத்தரமாக இரு அப்படின்னு சொன்ன உடனே உலகத்தில் ஒட்டுமொத்த நெருப்பும் ரப்பே அப்படின்னு முத்தவஜி ஆயிருச்சான். குல்னா யானாரு கூனி பர்தன் நெருப்பே, குல்னா யானாருன்னா அகில உலகத்தில் அத்தனை நெருப்பு, சூரியன் உட்பட எத்தனை கண்ட கோலங்கள் இருக்கிற அத்தனை நெருப்பு, நரக நெருப்பு உட்பட நாருன்னு ரப்பே என்ன உத்தரவு அல்லாஹ் சொல்ல போறான்னு காத்திருக்கு. கூனி பர்தன் குளிர்ந்து விடு ஜி, வ சலாமன் சலாமத்தாகி விடு ஜி, அலா இப்ராஹிம். அப்போ நமக்கு சொல்ல போகிறது தெரியுது, நம்ம இப்ராஹிம் எப்படி நெருப்பு போட்டு குளிர்ந்துச்சு, மற்றெல்லாம் நமக்கு சொல்ல அல்லாஹ் தஆலா சரி விட்டுருச்சு. அப்போ அலா இப்ராஹிம் சொன்னால அல் மூமினீன் முடிஞ்சு போச்சு.
வா வா.
நரகத்துக்குள்ளே ஒரு போவார், ஒன்றும் செய்யாது. விளைஞ்சுங்களா? அங்கே அலா இப்ராஹிம் சொன்ன அல் மூமினீன், என் பிள்ளைங்க பாய், என் நேசர்கள், என் காதலர்கள், எப்படி காதலர்களை உள்ளே விடுவேன் நான்? அவன் நெருப்பு தீண்ட முடியுமா? அதை யா லா இலாஹ இல்லா அன்த, யா லா இலாஹ இல்லா அன்த. பை நரகத்தையே பேஸ் பண்ணுவான் யா லா இலாஹ இல்லா அன்த வச்சுக்கிட்டு.
சுப்ஹானல்லாஹ்.
துனியாவில் இந்த மூளைக்கு லா இலாஹ இல்லா அன்த வச்சுக்கிட்டு நாங்கள் நரகத்தையே முன்னாடி நெஞ்சு நிமித்தி நிற்கிறோம்.
அல்லாஹ்.
ஷியாருல் மூமின், மூமினுடைய அடையாளம் நரகத்துக்கு சிராத்துல் முஸ்தகீம் இழுத்துட்டு போவாங்க அவங்கள. இதா ஹும்மிலு அல சிராத், நரகத்தை கடக்க செல்லும்போது லா இலாஹ இல்லா அன்த, நெஞ்ச நிமித்தி லா இலாஹ இல்லா அன்த என்று செல்லுவார்கள், சுஹூதோடு போவார்கள். அப்படிங்கும்போது துனியாவோட எந்த பிரச்சனை வந்தாலும் யா லா இலாஹ இல்லா அன்த, யா லா இலாஹ இல்லா அன்த. விளங்குங்களா? யா அல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தன்னு கூட சொல்ல, யா லா இலாஹ இல்லா அன்த முகாத்தபாக்கி சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நமக்கு பிச்சை போட்டவங்க நம்முடைய ஃபைசி நாயகமும் நூரி நாயகமும் ஷேகுமார்கள் தான் நமக்கு இந்த ஷுஹூதை பிச்சை போட்டவங்க, இந்த முஷாஹதாவை பிச்சை போட்டவங்க. இந்த கலிமாவுக்கு இந்த ஷுஹூதுக்கு ஈடு இணை எதை சொல்ல முடியும்? வா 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 வா. அவர்களுடைய புனித பாதங்களில் நம்முடைய உயிரும் உடலும் அத்தனையும் அர்ப்பணமாகட்டுமாக. வாழ்நாளெல்லாம் அவர்களுடைய பாதணியாக நாம் இருந்தாலும் கூட அதுக்கு ஈடாகாது. நம்ம சொத்து பத்தெல்லாம் ஒரு பக்கம், நம்ம வாழ்நாளெல்லாம் அந்த ஃபைசி நாயத்துடைய பாதணியாக நம்ம உடலுடைய தோலை அறுத்து பாதணியாக போட்டாலும் அதுக்கு ஈடாகாது. அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியம் லா இலாஹ இல்லா அன்தவுடைய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.